பேலஸ் மாதிரி இருக்கிற இந்த வீடு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் பர்ஃபெக்டாக எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்கிடெக்சர் வச்சு பிளான் பண்ணி ஆர்கிடெக்சரல் டிசைன்லேயே உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன்லேயே தெரிஞ்சிரும் it's a architecture design அப்படின்னு. ஏன்னா பர்ஃபெக்டாக ஃப்ரேம் ஒர்க் பண்ணி அதில் இன்டீரியர்ஸ் எந்த அளவுக்கு கொடுத்தா ஒரு லாவிஷ் அண்ட் லக்ஸுரி லுக் இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒர்க்ஸ் இருக்குங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்கும்போது it's a mini palace அந்த மாதிரி லுக் க்ரியேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் பிளான் பண்ணியிருக்காங்க. Total land area thousand nine hundred square ஃபீட்டுங்க. இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி நாலு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்ச சைட்டு. பட் இதுலேயே பார்த்தீங்கன்னா kids bedroom, dining, modular kitchen, அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ரெண்டு பெரிய பெட்ரூம்ஸு, அதுவும் ஒன்று மாஸ்டர் பெட்ரூம், ஒன்று கிங் சைஸ் பெட்ரூம் இப்படின்னு நம்ம ரெண்டு சென்ட்டில் இவ்வளோ அழகாக பிளான் பண்ணலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குங்க. இது சவுத் ஃபேஸிங் சைட்டு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு ஃப்ரண்ட் எலிவேஷன்லேயே தெரிஞ்சிருக்கும். இன்டீரியர்ஸ் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு ரூமும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஃபேஸிங்கில் இவ்வளோ ஹைட்டில் ஹெவியான டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது கேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோம்னா it's a car parking area or portico. பன்னெண்டே காலுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. லக்ஸுரி வெஹிக்கிளே நம்ம பார்க் பண்ணிக்கலாம். அண்ட் சீலிங்கில் பாருங்களேன், சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்ட்ரிப் லைட் கனெக்ஷன் வந்து இந்த பேனல் ஒர்க்லேருந்து கீழே இருந்து ஸ்டார்ட் ஆகி மேலே வரைக்கும் போகுதுங்க. ஸோ ஈவினிங் டைம் தான் நாங்கள் வந்திருக்கோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்க்கிங் டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் தான் வந்து லே பண்ணியிருக்காங்க. தென் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்து மேலே கீழே ஃபோக்கஸ்டு லைட்டெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ க்ரீன் மேட் செட் பண்ணியிருக்கிறதுக்கும் அந்த ஃபோக்கஸ் லைட்டுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அண்ட் உள்ளே வந்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு சிட் அவுட் ஏரியா, கார் பார்க்கிங்கை ஒட்டின மாதிரி சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கு இந்த வழியில் போயிட்டு வர்றதுக்கு பெயிண்டிங் ஒர்க்குக்கெல்லாம் ஆகுற மாதிரி சின்னதாக ஒரு ஸ்பேஸ் விட்டு தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டில் நமக்கு வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்தோம்னா கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோருங்க. It's a perfect teak wood door fix பண்ணியிருக்காங்க. செம்ம ஹெவியாக இருக்குது. மாடல் பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக எலகண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு லிவிங் ஸ்பேஸுங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரும் எதிர்பார்க்கிற சைஸ் தான் இது. ஸ்பேஸ் பெருசாக இருக்கணும் லிவிங் ஹாலுக்குன்னு. தென் இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஹை ரூஃபிங் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் ஏரியா. ஸோ அங்கேருந்து அப்படியே லைட்டிங் கீழே வர்றப்ப அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ that நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இது ஒரு பேலஸ் லுக்னு, இதுக்காக தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா அவ்வளோ சூப்பரான பிளானுங்க. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேட் ஃபினிஷிங் டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இந்த ஒன் சைட் வால் பொறுத்த வரைக்கும் கீழே இருந்து மேலே வரைக்குமே கவர் பண்ணி இந்த multimedia T V wall unit marble ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவிக்கான ஸ்பேஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய டிவி வேணால் இங்கே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் இது ஃபுல்லாகவே ஷோகேஸ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இன்டோர் பிளான்ட்ஸு, டாய்ஸு, நமக்கு என்னென்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து இங்கே ஷோ ஆஃப் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு கிராண்டாக இந்த மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூமுங்க. சின்ன பேசேஜ் ஏரியா மாதிரி கொடுத்து கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்துக்கு பத்து சைஸுங்க. ஸோ காம்பேக்டாக இருக்கும். வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த பெட்ரூமை வந்து அவங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமுமே ரெண்டு பெரிய கிளாஸ் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் நமக்கு ஃபிட் பண்ணணுங்க. மற்றபடி வீட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளானே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா, சிட் அவுட்டு, பெரிய போ பெரிய லிவிங் ஹாலு, ஒரு கிட்ஸ் பெட்ரூம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேர் கேஸ் வர இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இதுவும் நம்ம வந்து ஒரு டைனிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து டைனிங் கம் கிச்சன் ஏரியாங்க. பத்துக்கு பத்து சைஸில் மாடுலர் கிச்சனும் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு எட்டு சைஸில் அட்டாச்சாக நமக்கு டைனிங் ஏரியாவாகவும் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சனுமே அவ்வளோ எலகண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஒரு லைட் க்ரீன் மாதிரி செலக்ட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே பேஸ் கேபினட்ஸ் இருக்குது. சேம் அதே கலர்லேயே கவுண்டர் டாப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓவர் ஹெட் கேபினட்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ ஓவன் அந்த மாதிரிலாம் வாங்கினீங்க அப்படின்னா அது அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேணும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி லைட் செட்டிங்ஸோட அது அதுக்குன்னு கபோர்ட் ஒர்க்கு, ஸ்பேஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கு இங்கேயுமே ரெண்டு விண்டோ இருக்குங்க. நம்ம ஹாப் வைக்கிற இடத்துல இந்த இடத்துல ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் டைனிங் ஏரியாவுக்கு வெளிச்சம் வர மாதிரி நல்ல காத்தோட்டமாகவும் இருக்கிற மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரியும் ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவுக்கும் லிவிங் ஏரியாவுக்கும் சென்டரில் நமக்கு ஒரு ஸ்பைரல் டைப்பில் வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டைலிஷாக இருக்குது. ஸோ நமக்கு ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்துட்டு கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ரெயில்ஸ்க்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏரியா வந்தோன்னா it's mini ஹாலுங்க. ஸோ அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு சைட்லேயுமே பெரிய பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஹை ரூஃபிங் ஸ்ட்ரக்சர் நம்ம ஹால்லேருந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிற மாதிரி இங்கே ஒரு சின்ன மினி பால்கனி மாதிரி இந்த டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்க்குறப்ப இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க அந்த ஹை ரூஃபிங் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கிறது. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு bedroom, it's a master bedroom. பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வால் ஃபுல்லாக கவர் பண்ணி நமக்கு இன்டீரியர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டடி டேபிள் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்காங்க, வார்ட்ரூப், லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்குன்னு வேணுங்கிற அளவுக்கு இன்டீரியர்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. காம்பேக்டாக இருக்குங்க. ட்ரை ஏரியா, வெட் ஏரியாங்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. இதுவும் western toilet type. Bathroom fittings மட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த பெட்ரூமில் இருந்து மட்டும் ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி நமக்கு இங்கே ஒரு மினி பால்கனி செட்டப் கொடுத்துருக்காங்க. தென் எங்கேயுமே வாஷ் பேஷன் இல்லை வாஷிங் மிஷின் எல்லாம் செட் பண்ணிக்கிற மாதிரி அங்கங்கே ப்ரொவிஷன்ஸ் இருக்குங்க. ஏன்னா ரெண்டு மூணு இடத்துல இந்த வீட்டில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே வந்து கிளாஸ் கவர் பண்ணி இது வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் செட்டப்பு. ஸோ எப்போவுமே இருக்கிற மாதிரி அப்படியே செட் பண்ணிட்டாங்க. ஸோ ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம்ல. அப்பப்போ வந்து தனியாக ஒரு கிளாஸில் வந்து ஃபிஷ் டேங்க்லாம் வாங்கி வச்சு மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். பட் இப்படி மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. இதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த பெட்ரூம்க்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் இன்னொரு கிங் சைஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து பதினாறுக்கு பதினாறு கிங் சைஸ் பெட்ரூமுங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு காட்டு கொடுத்துட்டாங்க. இது ஃபுல்லி இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்குமே ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. காட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு wardrobes, dressing unit, loft cupboard. இந்த ரூமுக்கு மட்டும் தனியாக ஒரு டிவி யூனிட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே ரெண்டு பெரிய விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு சைட்ல இருந்துமே உங்களுக்கு நல்ல காத்தோட்டம் இருக்கும். வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃப்ளோரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அதே மாதிரி அப்படியே மேட் அண்ட் கிளாஸி ஃபினிஷிங் லுக்கில் இருக்கிற மாதிரி வால் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபார் லக்ஸுரி லுக் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பெட்ரூம்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ஃப்ரண்ட் பால்கனிங்க. ஏன்னா மேலே இருக்க ரெண்டு பெட்ரூம்ஸ்லேயுமே வந்து பால்கனி ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. பட் செப்பரேட் பால்கனி. இதுவுமே வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்குது பால்கனி. இங்கேயும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் எலிவேஷனில் நம்ம ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பேனலிங் ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குது. அதுலேயே ஃபுல்லாக ஃப்ளைட் செட்டிங்ஸ் அண்ட் அதே மாதிரி டஃபன் கிளாஸஸ் இருக்குது. ரெயிலிங் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏரியாவையே நீங்கள் இங்கேருந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த பால்கனி ஏரியா. அந்த பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தோம்னா லிவிங் ஏரியாவிலேருந்தும் அப்படியே ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இங்கே ஒரு ரூம் இருக்குது. தனியாக டோர் அண்ட் லாக் கீ எல்லாமே கொடுத்துருக்காங்க. Because இது டெரஸ் போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் ரூமுங்க. காம்பேக்டான ரூம், ஸ்டேர் கேஸு. அது போக நம்ம வே மேபி இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது குட்டியாக. It's open terrace. அந்த லாஸ்ட்டில் நீங்கள் கையில் துணி துவைக்கிற மாதிரி இருந்தால் வாஷிங் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் பில்லர் ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க ஆல்ரெடி. இங்கே ஒரு வாட்டர் டேங்க் ரூமு, வேஸ்ட் எல்லாமே நம்ம டம்ப் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. தென் வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு ஓவர் ஹெட் டேங்க்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாலேயே வச்சு பார்க்குறப்போ இந்த ஏரியாவோட லுக் வந்து ரொம்ப ஒரு லக்ஸுரியாக இருக்குங்க. ஏன்னா வீடு எல்லாமே அந்த மாதிரி இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்கோயிங். ஆனாலும் இதுக்கு பின்னாடி இந்த ஏரியா ஃபுல்லாக டெவலப்மெண்ட்டும் ஆயிடுச்சு. ரெசிடென்ஷியல் ஏரியாவும் கூட. இன்றைக்கி கோயம்புத்தூருக்குள்ளே நல்ல லக்ஸுரியான வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் இருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது கஷ்டம். பட் ஆர்கிடெக்ட் பிளானில் இவ்வளோ நீட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால இந்த வீடு ஆப்டாக இருக்குங்க. லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வரீங்கன்னா thoppampatti அந்த என்ஹெச்லேருந்து டூ கிலோமீட்டர்ஸ் வருங்க. ஸோ டோட்டல் ப்ரைஸ் இப்போ வந்து ஒன் க்ரோர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வந்தால் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். negotiable price அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடு பிடிச்சிருக்கு, நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.